ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே உங்கள் கூட பேசலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ தான். என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. எப்போவுமே ஒரு பெண்ணு ஆஃபீஸ்லேயோ இல்லை பிஸ்னஸ்லேயோ ரொம்ப சீக்கிரமாக முன்னேறி வந்துடுறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெண்ணுக்கு டக்குன்னு என்ன சொல்கிறாங்க, பாராட்டுறதை விட அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கா, 10 பேரை சமாளிக்கிற அளவுக்கு பேசுகிறா, அதனால் ஈஸியாக முன்னுக்கு வந்துட்டா அப்படி தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அழகு அப்படின்றது நம்மளுடைய தோற்றத்தில் இல்லைங்க. அந்த பொண்ணு அந்த வேலையை நேசித்து அதில் எப்படி முயற்சி பண்ணணும், கரெக்டாக எப்படி பண்ணணும்னு அப்படின்னு யோசித்து பண்ணுறா பார்த்தீங்களா, அதில் தான் அழகு. எல்லாருமே இப்போ பெண்களை வந்து ஒரு போதை பொருளை போதை மாதிரி தான் பார்க்குறாங்க. அப்படி பார்க்காதீங்க. உங்கள் பார்வையில் குறைய வச்சுக்கிட்டு பெண்களை சொல்கிறது ரொம்பவே தப்புங்க. அதே மாதிரி பெண்கள் இந்த மாதிரி சோஷியல் மீடியா இல்லை வேறு ஏதாவது ஒரு செக்டார், ஐடி செக்டாராக இருக்கட்டும், நிறைய செக்டார்ஸில் வேலை பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையுமே ஏதாவது ஒரு பேச்சு டெய்லி வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. டெய்லி அதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பெண்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா 10 பேர் பாராட்டுவாங்க, 100 பேர் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, 100 பேர் வந்து இதெல்லாம் சரி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. சொல்கிறவங்க ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் அதை பொருட்படுத்தாதீங்க. உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் பண்ணுற விஷயம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை செயல்படுத்துங்க. நம்ம யாரையும் வந்து நம்ம செய்கிற ஒரு விஷயம் யாருக்கும் தீங்காக போய் முடியக்கூடாது, அவ்வளோதானே தவிர நம்மளுடைய ஃபேமிலியையோ இல்லை நம்மளை சுற்றி இருக்கவங்களையோ பாதிப்பை அடைய செய்யக்கூடாது. பட் எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக நீங்கள் செய்யலாம், அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. சொல்கிறவங்க ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. பெண்கள்கிட்ட ஒரு குணம் இருக்குது, யாராவது ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா வந்து ரொம்ப சென்சிட்டிவாக நீங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா நானும் பெண்ணு தானே, அதனால் நானும் வந்து அப்படி தான், யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ என்ன ஆகுமோ அப்படின்னு யோசித்த காலம்லாம் இருக்குது. இப்போல்லாம் அதை பற்றிலாம் நான் யோசிக்கிறதே கிடையாது. எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். சென்சிட்டிவாக ரொம்ப யோசிக்காதீங்க, எமோஷ்னலாக ரொம்ப வந்து திங்க் பண்ணாதீங்க. இது ரெண்டுத்தையுமே நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் சீக்கிரமாக முன்னேறிடலாம். இதுவே நம்ம அந்த துறையில் ஜெயிச்சு வந்துட்டோம் அப்படின்னா பேசுகிறவங்க மாற்றி பேசுவாங்க. ஸோ என்ன ஒன்று அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த தாராளமாக நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபாவாவது சம்பாதிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேலையை செய்யுங்க. வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு வெளி வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா நானும் அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப கஷ்டம்தான். ஆனாலும் கஷ்டத்துலேயும் அதில் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு தைரியம் உங்களுக்கு வரும். அப்போ தான் வந்து நம்ம லைஃப்பில் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம வந்து சால்வ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் அப்படின்றது ரொம்பவே யூஸ் ஆகும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு பற்றின கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.